வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை பிப்ரவரி ஏழு தலைப்பு குடும்பக்கலை யோக முறையிலே எளிய முறை குண்டலினி யோகம் என்ற ஒன்று முக்கியமானது அதன் பிறகு உடற்பயிற்சி அதற்கு மேலாக அகத்தாய்வு அகத்தாய்விலே எண்ணம் மாறாய்தல் ஆசை சீரமைத்தல் சினம் தவிர்த்தல் கவலை ஒழித்தல் நான் யார் என்று வினா எழுப்பி விடை காணுதல் என்ற அளவிலே வருகிறபோது இந்த விளக்கமெல்லாம் தெரிந்தபோது மனமும் தூயதாக தெளிவாக இருக்கிறது இருட்டிலே இருக்கின்ற போது அங்கு நல்ல வெளிச்சம் வந்தால் எப்படி இருக்கும் கேள்விக்குறி மேல் தளத்திலிருந்து படியிலே இறங்குகிறோம் என்று வைத்து கொள்ளுங்கள் விளக்கு இல்லை சில சமயம் படி இருப்பதே தெரியவில்லை என்றால் என்னவாகும் கேள்விக்குறி ஆனால் படி இருக்கிறது என்று தெரிந்தும் அதனோடு விளக்கும் இருந்தால் எப்படி இருக்கும் கேள்விக்குறி அதேபோல் வாழ்க்கையிலே தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்ததை நடைமுறைப்படுத்தி திருந்தி உறுதி எடுத்துக்கொண்டு அந்த முறையிலே வாழ்வதற்கும் ஏற்றதோர் பயிற்சிதான் மனவளக்கலை அதற்கு மேலாக உடலை நன்கு உறுதியாக வைத்துக்கொண்டு ஆன்மாவை வளர்த்து கொள்வதற்கு பெரும் துணை புரியும் கலைத்தான் காயக்கல்பக்கலை அதை ஒழுங்காக செய்து வந்தால் மனிதன் எந்த நிலைக்கு உயர வேண்டுமோ அந்நிலைக்கு உயரலாம் குண்டலினியோகம் செய்வதற்கு உயிராற்றல் போதிய அளவு வேண்டும் அந்த உயிராற்றலுக்கு வித்து ஆற்றல் வேண்டும் இதையெல்லாம் உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடியது காயக்கல்பம் காயக்கல்பம் குண்டலினி யோகத்திற்கு உதவியாக இருக்கிறது குண்டலினி யோகம் காயக்கல்பத்திற்கு உதவியாக இருக்கிறது ஆகவே இரண்டு வழியாலும் உடலையும் மனதையும் இணைத்து முன்னேற பயிற்சி செய்கிறோம் இது குடும்பங்கள் எல்லாவற்றுக்கும் மிக அவசியம் அருத்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்